Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி பூண்டு மிளகு சாதம். இது உடம்புக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமான ரெசிபி. சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை வேண்டானீங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், 15 பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா பூண்டு செவந்து வர வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இப்போ இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சிவப்பு மிளகாய், இதில் நம்ம மிளகு தான் வந்து இதை சாதத்துக்கு காரமே, அதனால் ஒரு மிளகாய் சேர்த்தாலே வந்து சரியாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்தா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சாதத்தில் நீங்கள் உப்பு சேர்த்து வடிக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கும் போது உங்களுடைய அளவுக்கு தகுந்தாற் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து அதை பொடி செஞ்சு அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். சாதத்தை வந்து நான் முன்னாடியே வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு சாதத்துக்கு 15 பல்லு பூண்டு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது 2 முழு பூண்டு எடுத்து தோல் உரித்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நறுக்கின கொத்தமல்லியை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, கமகமன்னு பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதோட நீங்கள் ஆம்லெட்டோடு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.